அனுரகுமார திசாநாயக்க அடிப்படையில பெரிய அளவுக்கு எந்தூசியாசம் கொண்டிருக்கின்ற யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு வார்னிங்கை கொடுக்க வேண்டிய, எச்சரிக்கை விட வேண்டிய ஒரு ஒரு தார்மீக பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. நிதர்சனமான ஒரு ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், நாடு மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் இருக்கின்ற போது அவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நாட்டை திரும்ப ஒரு ட்ரக்குக்கு கொண்டு வருவதற்கு உதவி செய்திருந்தார். அவருடைய முயற்சிகள் காரணமாகத்தான் இப்ப அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அனுபவம் ஒன்று காணப்படவில்லை. அதன் காரணமாக எவ்விதம் ஆட்சி செய்கின்ற அவருக்கு தெரியாது. அவருக்கு அவருக்கு பின்னணியில் இப்ப கூட ஒரு டீம் இருக்கிறதாக தெரியாது. ஆக ஆக குறைந்தது நான் இப்ப தேர்தல் தொடங்குகிற காலத்துல இருந்து கூறி வருகின்ற ஒரு விடயம், அனுரகுமார திசாநாயக்க வெற்றி அடைவதற்கான ஒரு சாத்தியம். ரணில் விக்ரமசிங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் மிக மோசமான அவருடைய கட்சி தோல்வி அடைந்திருந்தது. இந்த முறை ரணில் விக்ரமசிங்க இந்த மூன்று பேருக்கு இடையில தான் இருக்கு. நாமல் ராஜபக்ச வெற்றி அடைவார் என்பதற்கான எந்த விதமான சாத்தியமும் இல்லை. ஆனால் இறுதியில் அது ரெண்டு முனை தேர்தலாகவே இருந்துவிட்டால் நான் பெருசாக ஆச்சரியப்பட மாட்டேன் ரணில் விக்ரமசிங்கவுக்கும். மற்றது இலங்கையோட எதிர்காலத்தை முழுமையாக மாற்றக்கூடிய மாற்றி அமைக்கக்கூடிய முடிவாகவும் அது இருக்கும். அதுக்கு இலங்கை மக்கள் தயாராக இருப்பார்கள். புலனாய்வு துறையுடைய கருத்து கணிப்புகளை கூட தெரியுதில்லை என்ற அந்த வாதத்தை முன்வைக்கக்கூடிய அளவுக்கு போதுமான அளவுக்கு தகவல்களோ டேட்டாவோ எங்கள்கிட்ட காணப்படவில்லை என்று அவர்களுடைய.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
அமெரிக்காவின் சாஸ்பரி பல்கலைக்கழகத்தினுடைய அரசியல் துறை பேராசிரியர் பேராசிரியர் கீத்த பொன்கலன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ்.
இலங்கையின் தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கின்றது. மூன்று முனை போட்டியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தலினுடைய பல்வேறுபட்ட கருத்துக்கள் நாளுக்கு நாள் மாறுபட்டு கொண்டிருக்கின்றன. இலங்கை வரலாற்றில் இருமுனை போட்டியாக இருந்த ஜனாதிபதி தேர்தல் களம் இம்முறை மும்முனை போட்டியாக மாறியிருக்கின்றது. இறுதி வரையும் யார் வெற்றியாளர் என்பதை கணிப்பதில் கூட அரசியல் மட்டில் பலத்த சவால்கள் நிலவிக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய அனுபவத்திலும் கடந்து வந்த ஜனாதிபதி தேர்தல்களில் இருந்த சூழ்நிலையும் இப்போது இருக்கின்ற சூழ்நிலையும் ஒப்பு நோக்கில் எப்படி இருக்கின்றது?
இப்ப கடந்த ஜனாதிபதி தேர்தல்களில் ரெண்டு தெளிவான முன் முன்னுக்கு நிற்கிறவர்கள் போட்டியாளர்கள் இருப்பார்கள். அவர்கள் ரெண்டு பேர்ல இருந்து ஒருவர் தான் ஜனாதிபதியாக வருவார் என்று மக்களுக்கு தெரிந்திருந்தது. இறுதி முடிவும் அப்படித்தான் இருந்தது. என்றால் நீங்கள் ஏற்கனவே சுட்டி காட்டியது போல பெரும்பாலான தேர்தல்கள் இருமுனை போட்டிகளாகத்தான் இருந்தன. ஆல்மோஸ்ட் ஆல்வேஸ் இருமுனை போட்டிகளாகத்தான் இருந்தன. அதனால் தேர்தல் முடிவு பற்றி பெரிய ஒரு ஒரு சந்தேகம் காணப்பட்டிருக்கவில்லை.
அது ஒன்று. இந்த முறை மும்முனை போட்டி என்று கூறப்படுகின்றது. அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் களத்துல தீவிரமாக நிற்கிறது தான் தெரிகின்றது. அனுரகுமார திசாநாயக்க வெற்றி அடைவார் என்கின்ற விதமான ஒரு பலத்த ஒரு எதிர்பார்ப்பும் அபிப்பிராயமும் காணப்படுகின்றது. நான் இப்போ தேர்தல் தொடங்குகிற காலத்திலிருந்து கூறி வருகின்ற ஒரு விடயம், அனுரகுமார திசாநாயக்க வெற்றி அடைவதற்கான ஒரு சாத்தியம் இல்லை என்றது. அந்த அபிப்பிராயத்தில் தான் நான் இன்னும் இருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இப்போ தேர்தல் வெற்றி என்பது இலங்கையை பொறுத்தவரையில் அரித்மேட்டிக் தான். தேர்தல் சூழ்நிலையுடைய கணிதம் தான் அதனை தீர்மானிக்கும். அந்த கணிதத்தை அப்ளை பண்ணி பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அபரிதமான வாக்குகள் கிடைக்கும் என்று நான் கருத இல்லை. ஆகவே அனு அனுரகுமார திசாநாயக்கா இந்த தேர்தல் வெற்றி அடைவார் என்ற அபிப்பிராயம் எனக்கு இன்னும் வரவில்லை. அதே சமயம் நான் பொது கூறி வந்த ஒரு விடயம், ரணில் விக்ரமசிங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் மிக மோசமான அவருடைய கட்சி தோல்வி அடைந்திருந்தது. இந்த முறை ரணில் விக்ரமசிங்க எதிர்பார்த்தை விட கூடுதலான வாக்குகளை பெறுவார் என்று நான் தொடர்ச்சியாக கூறி வருகின்றேன். இப்ப கடைசியாக வந்த சில கருத்து கணிப்புகளை பார்க்கின்ற போது அவருடைய செல்வாக்கு பாரதூரமான அளவுக்கு அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. அது முக்கியமான ஒரு விடயம். அதுக்கு புறம்பாக கடந்த தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் நாற்பது வீதமான வாக்குகளை, நாற்பத்தி ரெண்டு வீதமான வாக்குகளை பெற்றிருந்தார் நினைக்கிறேன். அந்த வாக்குகள் பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆக இருக்கும் என்று சொல்லி நான் எதிர்பார்க்க இல்லை. அந்த அடிப்படையில் போட்டி நீங்க கூறுற மாதிரி ஆஹ் இந்த மூன்று பேருக்கு இடையில தான் இருக்கும். நாமல் ராஜபக்ச வெற்றி அடைவார் என்பதற்கான எந்த விதமான சாத்தியமும் இல்லை. அவ்விதமான யாரும் எதிர்பார்க்கிறதாகவும் தெரியல. அது ஒன்று. இந்த மூன்று பேரும் முன்னணியில் இருக்கிறார் என்ற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இறுதியில் அது ரெண்டு முனை தேர்தலாகவே இருந்து விட்டால் நான் பெருசாக ஆச்சரியப்பட மாட்டேன் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் இடையில. அது ஒன்று. ரெண்டாவது, இந்த தேர்தல் மிக முக்கியமான ஒரு தேர்தல். ஏனெனில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதன் பின்னர் மக்களுக்கு மனோபாவ ரீதியாக பாரதூரமான மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்ற கூறப்படுகின்றது. அவ்விதமான மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்குமாக இருந்தால் ஆஹ் தேர்தல் முடிவுகள் பாரதூரமான அளவுக்கு ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கும் ஆக புரிந்த எனக்காகுது. ஆஹ் மற்றது இலங்கையோட எதிர்காலத்தை முழுமையாக மாற்றக்கூடிய மாற்றி அமைக்கக்கூடிய முடிவாகவும் அது இருக்கும். அதுக்கு இலங்கை மக்கள் தயாராக இருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன், அப்படி வாக்களித்தார்களாக இருந்தால்.
நீங்கள் கூறியதன் அடிப்படையில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது சற்று வேறுபட்டு அல்லது மாறுபட்ட களங்களை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. சமூக வலைத்தளங்களிலும் அல்லது தேர்தல் கூட்டங்களுக்கு செல்லுகின்ற மக்களினுடைய தொகைகளை வைத்து பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச முன்னணி என்று கூறுகின்றார்கள். மறுபுறத்தில் இல்லை, ரணில் விக்ரமசிங்க முன்னணி, ஏனையவர்கள் பின்னடைவு என்கின்றார்கள். ஒரு தொடர்ச்சியான இந்த உளவியல் ரீதியான ஒரு பெரும் யுத்தம் ஒன்று ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆட்களினுடைய செறிவை வைத்துக் கொண்டு வெற்றியாளரை தீர்மானிக்கின்ற ஒரு மனோபாவம் இப்போது இருக்கக்கூடிய நவீன யுகத்தில் எழுந்திருக்கின்றது. உங்களுடைய கடந்த கால அனுபவங்களோடு ஒப்பிடுகையில் இந்த நவீன யுகத்தில் சமூக வலைத்தளங்களின் ஆதரவாளர்களை வைத்துக் கொண்டு வெற்றியாளரை தீர்மானிப்பது என்பது எந்த அளவில் சாத்தியம்?
நான் நினைக்கிறேன் அவ்விதம் சாத்தியமாக இருக்கும் என்று சொல்லி ஜனாதிபதி தேர்தல்கள் ட்விட்டர்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ வெல்லப்படலாம் என்று நான் நினைக்கல. சமூக மட்டத்தில் தான் அது மேற்கொள்ளப்பட வேண்டும். சமூகத்தினுடைய உண்மையான பிரதிபலிப்பை அது வெளிப்படுத்துகின்றது என்றும் நான் நினைக்கல. இப்ப இலங்கை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், இப்ப அண்மையில வந்த ஒரு மிகவும் நம்பத்தகுந்த ஒரு அரசாங்க சர்வே என்று நான் நினைக்கிறேன். அதில் கூறியிருந்தார்கள், இலங்கையில இருபது வீதமான ஆட்கள் தான் இமெயில் பாவிக்கிறார்கள் என்று சொல்லி. ஒரு நாட்டினுடைய மொத்த சனத்தொகையில் இருபது வீதமானவர்கள் தான் இமெயில் பாவிக்கின்றது என்று சொல்றது வந்து தொழில்நுட்ப ரீதியாக மிகவும் பின்னடைந்திருக்கின்ற ஒரு நிலைமையாகும். இப்ப இமெயில் பாவிக்கிறவர்கள் கூட ட்விட்டர் போன்றவர்கள் பாவிப்பார்கள் என்று சொல்லி நிச்சயமாக சொல்ல முடியாது. ஃபேஸ்புக் ஒருவேளை அதை விட கூடுதலாக பாவிக்கிறதாக இருக்கலாம். ஆகவே இந்த பொது ஊடகம் சோசியல் மீடியா என்பது கொஞ்சம் படித்த வர்க்கத்தினுடைய, நகர்ப்புற வர்க்கத்தினுடைய ஒரு ஒரு கருவியாக, ஊடகமாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். அவர்களுடைய அபிப்பிராயத்தை அது வெளிப்படுத்துகின்றது என்றுதான் அது பார்க்கப்பட வேண்டும். அது நாட்டு மக்களுடைய முழுமையான அபிப்பிராயத்தையும் வெளிப்படுத்துகின்றது நான் நினைக்கல. அதனால்தான் இல்லை இந்த முறை தேர்தல், கடந்த முறையும் கூட தேர்தல் முடிவு பற்றி பேசி பேசுகின்ற போது நான் எப்பொழுதும் கணிதத்தை பார்க்கிறதே ஒன் அன்றி சோசியல் மீடியாவில் வர்ற இதுகளை பார்க்க இல்லை, போஸ்ட்டுகளை பெருசாக கவனத்தில் எடுக்கல. அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கலாம், ஆனால் அது மட்டும் தனியாக தேர்தலை வெற்றி அடைவதற்கு போதுமாக இருக்கும் என்று நான் நினைக்கல. ஆகவே சோசியல் மீடியா ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தலாம், ஆனால் அது இல்லை, குறிப்பாக இலங்கை போன்ற நாட்டில் தேர்தல் முடிவை செல்வாக்குக்குட்படுத்தும் அல்லது நிர்ணயிக்கும் என்று நான் நினைக்கல. ஆகவே சோசியல் மீடியாவில் குறிப்பிட்ட சில முடிவை எதிர்பார்ப்பவர்கள் தேர்தல் முடிவு வருகின்ற போது ஆச்சரியம் அடைவதற்கான ஒரு சாத்தியமும் இருக்கின்றது. இப்ப நான் ஒரு நல்ல உதாரணம் சொல்றதான்னு சொன்னா, கடந்த முறை தேர்தலில் கோத்தபாய ராஜபக்சவுக்கு பாரதூரமான அளவில் ஒரு எதிர்ப்பு இருக்கும் என்று எதிர்பார்த்தவர்கள் மகேஷ் சேனாநாயக்க வெற்றி வெற்றி அடைவார் என்கின்ற விதமான அபிப்பிராயத்தை கொண்டிருந்தார்கள். அது சோசியல் மீடியாவில் பாரதூரமான அளவுக்கு செல்வாக்குடைய ஒரு தியரியாகவும் தான் இருந்தது. ஆனால் தேர்தல் முடிவு வந்த போது எங்களுக்கு தெரியும் மகேஷ் சேனா சேனாநாயக்க எத்தனை ஆயிரம் ஓட்டுகள் கிடைத்ததுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ஆகவே நான் வழமை மாதிரி கணிதத்தை அடிப்படையாக வச்சுதான் இந்த தேர்தலை பார்க்கிறேன். அந்த அடிப்படையில அனுரகுமார திசாநாயக்க வெற்றி அடைவார் என்ற அபிப்பிராயம் எனக்கு இன்னும் வர இல்லை.
ஆம், இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகின்றது. இலங்கையின் புலனாய்வு துறையினரால் கூட இந்த இப்போது இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான போட்டி நிலைமையை முழுமையாக கணிக்க முடியாமல் இருக்கின்றது. அவர்கள் கூட சற்று தளர்வுற்ற நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கிடைக்கின்ற தகவல்களில் கூட பல மாற்றங்கள் உடன் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இலங்கையின் அரச புலனாய்வு துறையினால் கூட இந்த தேர்தலினுடைய தற்போதைய ஒரு சாதாரண கணிப்பீட்டை பெறுவதில் தடுமாற்றம் இருப்பதில் சாத்தியம் இருக்கிறது
என்று நான் பெருசா நினைக்கல. நான் புலனாய்வு துறையிலிருந்து வந்த ஒரு கருத்து கணிப்பு பற்றிய ஒரு செய்தியை நான் இன்னும் வாசிக்கல. அவர்களுக்கு ஒரு கருத்து கணிப்பு இருக்குமாக இருந்தால் அவர் நிச்சயமாக ரகசியமாக தான் வச்சிருப்பார்கள். ஆகவே எங்களை விட கூடுதலாக நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும் என்றுதான் என்றுதான் நான் நினைக்கின்றேன். இப்ப இப்ப சில கருத்து கணிப்புகள், ஆகவே கருத்து கணிப்பு புலனாய்வு துறையுடைய கருத்து கணிப்புகளை கூட தெரியுதில்லை என்ற வாதத்தை முன்வைக்கக்கூடிய அளவுக்கு போதுமான அளவுக்கு தகவல்களோ டேட்டாவோ எங்கள்கிட்ட காணப்படவில்லை என்று அவர்களுடைய தீர்வு என்ன, அதை எப்படி அடைந்தார்கள் என்ற விடயங்கள் எங்களுக்கு இன்னும் சரியாக தெரியாது. அவர்களுக்கு சில நேரம் கடந்த முறையை விட கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் அவர்கள் வெளிப்படையாக இதை பற்றி பேசப்போவதில்லை. அது வந்து இராணுவ புலனாய்வு செய்தியாளர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னை மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் சயின்டிஸ்டுக்கு தெரிந்திருக்கிறதுக்கு சாத்தியம் சாத்தியம் இல்லை. அதனால் எனக்கு தெரியும் என்று நான் நான் கூறப்போவது இல்லை. இப்போ நீங்கள் பொதுவான மற்ற கருத்து கணிப்புகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு சார்பான கருத்து கணிப்புகள் தொடர்ச்சியாக அவருக்கு அவரை முன் வைக்கிறதையும் அவர் வெற்றி அடைவார் என்று கூடி வருகின்றதையும் ஏனைய கருத்து கணிப்புகள் வேறு ஆக்களை முன்னிறுத்துறதை நீங்கள் பார்க்கலாம். உதாரணமாக இப்போ நான் பார்த்தேன், மரபு ரீதியாக பல ஆண்டு காலமாக கருத்து கணிப்பை செய்து வருகின்ற ஒரு நிறுவனத்தினுடைய கருத்து கணிப்புல அனுரகுமார திசாநாயக்கா மிகவும் பின்னுக்கு தான் நின்றார். அப்படி பார்க்கின்ற போது பல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. அது இந்த தேர்தலுடைய இந்த ஸ்திரமற்ற தன்மையை வெளிப்படுத்துகின்றது. ஆகவே நான் நினைக்கின்றேன், இது பற்றி பெருசாக அலட்டிக் கொள்ளாமல் இந்த ஒரு வாரத்துக்கு பொறுத்திருப்பது உகந்ததாக இருக்கும் என்று தான் நினைக்கின்றேன்.
பொருளாதார ரீதியாக நெருக்கடிக்குள் உள்ளான ஒரு நாட்டின் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க வந்தால் அடுத்த கட்டத்தை நகர்த்தி செல்லலாம் என்று அவர் தரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள், ஆதரவாளர்களின் கருத்து. இல்லை, தொடர்ச்சியாக எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஊழலில் நிறைந்துள்ள நாட்டினை காப்பாற்றுவதற்கு அனுரகுமார திசாநாயக்கவு வர வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும் என்பது அனுர தரப்பினுடைய கோரிக்கை. இரண்டு பேரும் வேண்டாம், நான் தான் இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் அரவணைக்கக்கூடிய ஒரு தலைவர், என்னிடமே அனைத்து விடயங்களும் இருக்கின்றது, நான் இலங்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வேன், வரி குறைப்பை செய்வேன், ரணில் விக்ரமசிங்கவிடமும் அனுரவிடமும் இல்லாத விடயங்களை நான் வைத்திருக்கின்றேன், அனைத்து கட்சிகளுடைய கூட்டணியும் என்னிடம் இருக்கின்றன என்பது சஜித் பிரேமதாசாவினுடைய பலத்த வாதமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் உங்களுடைய பார்வையில் மிகவும் பொருளாதார ரீதியாக பின்னடைந்திருந்த நாட்டில் அடுத்து வருகின்ற ஜனாதிபதியினுடைய ஆக குறைந்த அரசியல் அனுபவம் அல்லது அவரிடம் இருக்க வேண்டிய பண்புகள் என்பது உங்களுடைய அரசியல் நோக்கில் எப்படி தென்படுகின்றது?
நான் வந்து இலங்கையில இருக்கின்ற ஒரு வாக் வாக்காளராக இருந்தால் நான் ஏற்கனவே சுட்டி காட்டியிருந்த மாதிரி நான் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாக்களிக்க போவது இல்லை என்று சொன்னால் அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மேற்கொள்ள மேற்கொண்ட அதே தவறை மீண்டும் செய்கிறதாகத்தான் இருக்கும் என்று தான் நான் நினைக்கின்றேன். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலுடைய சூழ்நிலை என்ன? மக்கள் இருந்த அரசாங்கம் மீது, ரணில் விக்ரமசிங்க மைத்திரிபால சிறிசேன அரசாங்கத்தின் மீது அதிருப்தி அடைந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையில தான் ஈஸ்டர் சண்டே பாம்பிங் இடம்பெற்றது. அது இலங்கை நாட்டில் பாரதூரமான ஒரு பாதுகாப்பு பிரச்சனை காணப்படுகின்றது என்கின்ற அபிப்பிராயத்தையும் இலங்கையை முன்னெடுத்து செல்வதற்கு ஒரு ஸ்ட்ராங் மேன், உறுதியான ஒரு நபர் இருக்க வேண்டும் என்ற அபிப்பிராயத்தையும் பாரதூரமான மட்டத்தில் ஏற்படுத்தி இருந்தது. அந்த அடிப்படையில தான் கோத்தபாய ராஜபக்ச எந்த விதமான நிர்வாக ரீதியான அல்லது அரசியல் அரசியல் நிர்வாக ரீதியான அனுபவம் இல்லாமல் ஆட்சிக்கு வந்திருந்தார். அவருக்கு அனுபவம் காணாத அவருக்கு அவரை தெரிவு செய்வது தவறானதாக இருக்கும் என்றதை பலரும் சுட்டி காட்டியிருந்தார்கள். குறிப்பாக சஜித் பிரேமதாசாவுடைய கேம்பெயின், தேர்தல் செயல்பாடுகள் அந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டதாக தான். அவர் ரெண்டு விடயங்களை அடிப்படையாக கொண்டு தேர்தல் நடவடிக்கைகள் முன்னெடுத்திருந்தால், ஒன்று கோத்தபாய ராஜபக்சக்கு அனுபவம் இல்லை, இரண்டாவது அவர் இலங்கை பிரஜை அல்ல, அவர் அமெரிக்கர், அவருக்கு வரக்கூடாது என்ற ரெண்டு இதை தான் அவர் மெயினாக வச்சிருந்தார்கள். எப்படி பார்த்தாலும் அனுபவம் இல்லாமல் இருந்தது வந்து முக்கியமான ஒரு காரணியாக இருந்தது. அதனுடைய விளைவை நாங்கள் பார்த்தோம். இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதனுடைய விளைவை பார்த்தோம். ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையுடைய பொருளாதார வீழ்ச்சி அடைந்ததற்கான தொண்ணூறு சதவீதமான அளவான பொறுப்பு கோத்தபாய ராஜபக்சே தான் சார். வேறு யாரும் யாரையும் அவர் குற்றம் சொல்ல முடியாது. இப்போ அதே சூழ்நிலையில தான் அனுர அனுரகுமார திசாநாயக்க ஆதரிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அதற்காக இப்போ இப்போ ஊழல் என்ற ஒரு பெரிய ஒரு பிரச்சனை காணப்படுகிறது. அதன் காரணமாக நாங்கள் புதிய ஒரு முகத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுதான் அனுரகுமாரன் சொல்லப்படுகிறது. அனுரகுமாரனுடைய நீங்க வரலாறு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் சோசலிசவாதிகள், கம்யூனிசத்தை அடிப்படையாக கொண்ட கருத்தியலை கொண்டவர்கள். தேர்தல் வந்த பிறகும் தங்களுடைய சோசலிச கம்யூனிச கொள்கைகளை விட்டு விட்டார்கள். ஜேவிபி விட்டு ட்ராப் பண்ணிட்டார்கள்ன்றதுக்கு எந்த விதமான ஆதரவும் இல்லை. அவர்கள் வந்த பிறகு மீண்டும் கோத்தபாய ராஜபக்ச விதம் தன்னுடைய அரசியல் ஐடியாலஜி ஒன்றை திணிக்க முற்பட்டாரோ அதே மாதிரி சோசியலிசம் சோசியலிசம் கம்யூனிசம் போன்றவற்றை திணிக்க முற்படலாம். அதன் காரணமாக இலங்கை மக்கள் இதுவரை அனுபவித்திருக்காத பல கொள்கைகளை அவர்கள் முன்னெடுக்கலாம். அது மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏற்பட்ட போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துமாக இருந்தால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். இப்ப இலங்கை வந்து சோசியலிசம் கம்யூனிசம் என்பவற்றை பரிசோதித்து பார்க்காத ஒரு சமூகம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுல இருந்து இலங்கையில் நிறைய சோசியலிஸ்ட் இருந்தார்கள். அந்த முக்கியமான ஒரு பகுதியாக இருந்தால் கொல்வின் டி சில்வா, சிரிமா பண்டாரநாயக்க போன்றவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுல இருந்து எழுபத்தி இப்ப இருக்கிற யங்க ஜெனரேஷனுக்கு அது தெரிஞ்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதன் காரணமாக அவர்கள் சோசியலிசம் பற்றி ஒரு ரொமான்டிசைஸ் பண்ணப்பட்ட ஒரு அபிப்பிராயத்தை அவர்கள் கொண்டிருக்கலாம். எழுபதாம் ஆண்டுல இருந்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு சோசியலிசம் பரிசோதனை செய்யப்பட்டிருந்தது. இலங்கையே இல முக்கிய உலகத்துல இருக்க முக்கிய வறுமை நாடுகள்ல இலங்கை ஒரு நாடாக இருந்தது. அந்த அந்த நே அந்த நேரத்தில் அந்த நேரத்துல எல்லாத்துக்கும் நீங்க கியூல நிக்க வேணும். துணி வாங்குறதாக இருந்தாலும் பிரெட் வாங்குறதாக இருந்தாலும் எல்லா பொருட்களுக்கும் தட்டுப்பாடு இருந்தது. எல்லா பொருட்களும் நீங்க கியூல நிக்க வேண்டி இருந்தது. இலங்கை ஆக கூடுதலான அளவுக்கு ஒரு வறிய நாடாக இருந்தது. இப்ப அதே சூழ்நிலை இவர்கள் சோசியலிசத்தை மீண்டும் திணிக்க முற்படுவார்களாக இருந்தால் ஏற்படலாம். ரெண்டாவது, அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அனுபவம் ஒன்று காணப்படவில்லை. அதன் காரணமாக எவ்விதம் ஆட்சி செய்கின்ற அவருக்கு தெரியாது. அவருக்கு அவருக்கு பின்னணியில் இப்ப கூட ஒரு டீம் இருக்கிறதாக தெரியாது. ஆக ஆக குறைந்தது சஜித் பிரேமதாசாவுக்கு பின்னுக்கு ஒரு டீம் இருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த ஒரு ஒரு உண்மைத்தன்மையும் காணப்படுகிறது. அனுரகுமார திசாநாயக்கா பின்னுக்கு ஒரு டீம் கூட இல்லை. ஆக அவர் எப்படி ஆட்சி செய்வாருன்னு சொல்லிட்டு சொல்லி எங்களுக்கு கூறுவது கஷ்டமா இருக்கும். அதன் காரணமாக மிக நெருக்கடியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுக்கப்புறமாக அனுரகுமார திசாநாயக்கா பின்னுக்கு நிற்கின்ற சோசியலிசவாதிகள் இன்னுமே ஆஹ் வன்முறை ரீதியான ஒரு மாற்றம் பற்றி தான் கதைக்கிறார்கள். சில சில வீடியோஸ் நான் பார்த்திருக்கேன். மிகவும் மோசமான ஒரு அரசியல் ஐடியாலஜியை கொண்டவர்களாக தான் இருக்கிறார். அதன் காரணமாக எப்படி பார்த்தாலும் நான் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்களிக்கப் போவதில்லை. அவர் வெற்றி அடைவது இலங்கைக்கு பாரதூரமான மோசமான விளைவுகளை கொண்டு வரும் என்று நான் நினைக்கின்றேன். அது தொடர்பாக இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அனுரகுமார திசாநாயக்க அடிப்படையில பெரிய அளவுக்கு எந்தூசியாசம் கொண்டிருக்கின்ற யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு வார்னிங்கை கொடுக்க வேண்டிய, எச்சரிக்கை விட வேண்டிய ஒரு ஒரு தார்மீக பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. என்னோட என்னுடைய அபிப்பிராயம் பார்க்கும்போது ரெண்டு கோணத்துல இருந்து பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கா ஒன்று வெற்றி அடைவார் என்று நான் நினைக்கல. ரெண்டு, அவர் வெற்றி அடைவது இலங்கைக்கு மிக மோசமான பொருளாதார அரசியல் ரீதியான விளைவுகளை நீண்ட காலத்துல கொண்டு வரும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். ஒரு இடத்திலிருந்து பிரிந்திருக்கக்கூடியவர்கள் தான் சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்கே. அவர்களுடைய நிலைப்பாடுகள் அல்லது அவர்களுடைய அனுபவங்கள் அல்லது இருவரும் வாய்ப்பு கிடைத்தால் நாட்டை கொண்டு செல்வார்கள் அல்லது இருவரிடம் இருக்கக்கூடிய சிறப்புகள் அல்லது அவர்கள் தொடர்பில் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
ரணில் விக்ரமசிங்க பற்றி மிக மோசமான ஒரு அபிப்பிராயம் தான் குறிப்பாக கிராமப்புற மட்டங்கள்ல காணப்படுகின்றது. அது எந்த அளவுக்கு மாற்றம் அடைந்திருக்கும் என்று சொல்லி எனக்கு எனக்கு சரியாக சரியாக தெரியவில்லை. ஆனால் நிதர்சனமான ஒரு ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், நாடு மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் இருக்கின்ற போது அவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நாட்டை திரும்ப ஒரு ட்ரக்குக்கு கொண்டு வருவதற்கு உதவி செய்திருந்தார். அவருடைய முயற்சிகள் காரணமாகத்தான் இப்ப ஸ்டெபிலிட்டி, ஸ்திரத்தன்மை ஏற்பட்டு நாடு ஒரு ஒரு திசையை நோக்கி போகின்றது. ஆகவே ரணில் விக்ரமசிங்க வெற்றி அடைவாக அடைவாராக இருந்தால் இப்ப போய்கொண்டிருக்கின்ற ட்ராக்ல அது போகும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே பொருளாதார ரீதியான ஸ்திரத்தன்மை தொடரும் என்று நினைக்கின்றேன். அதே சமயம் ஊழல், லஞ்சம் போன்ற விடயங்களுக்கு எதிராக அவர் எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ள இல்லைன்றது எங்களுக்கு தெரியும். அதன் காரணமாக அந்த விடயங்களும் அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் தொடர்ந்து இடம்பெறும் என்று தான் நான் நினைக்கிறேன். அது பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் என்று நான் நினைக்கவில்லை. ஆகவே இப்ப இருக்கிற ஸ்திர அவர் வெற்றி அடைவாராக இருந்தால் ஸ்திரத்தன்மையும் தொடரும், இப்ப இருக்கின்ற ஊழல் லஞ்சம் போன்றவையும் தொடர்ச்சியாக இருக்கும். இப்ப இந்த இந்த ரெண்டுக்கும் இடையில நீங்க எதை முன்னிலைப்படுத்தி உங்களை வாக்கை செலுத்துவீங்கள் அல்லது இலங்கை மக்கள் வாக்கை செலுத்துவார்கள் என்று நீங்க கேட்பீர்களாக இருந்தால், நான் ஒரு அரசியல் ஆய்வாளராக நான் நினைக்கின்றேன், இந்த ஸ்திரத்தன்மை தான் மக்கள் விரும்புவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இலங்கை ஜனுடைய ஜனநாயகம் கிட்டத்தட்ட முழுமையாக வீழ்ச்சி அடைந்த இந்த நேரம், யுத்தம் யுத்தம் முடிவடைந்து ராஜபக்ச அரசாங்கத்தினுடைய சர்வாதிகாரமும் துஷ்பிரயோகமும் உச்சக்கட்டத்தில் இருந்த போது செய்யப்பட்ட ஒரு கருத்து கணிப்புல எழுபது வீதமான சிங்கள மக்கள், சிங்கள வாக்காளர்கள் இலங்கையில் ஜனநாயக பிரச்சனை ஒன்று இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே அது ஒரு பெரிய கன்சர்னாக உண்மையில அடிமட்டத்தில் இருக்கும் என்று நான் நினைக்கல. இப்ப இன்றைக்கு கூட கேட்டீங்கன்னு சொன்னா சில நேரம் அவர்கள் அப்படி நினைக்கிறதா இருக்கலாம். இந்த சமூக மட்டத்தில் செயல்பாட்டுடைய இந்த உயர் மட்டத்தில் இருக்கின்ற இந்த படித்த எலீட் குரூப் தான் அதை பற்றி பெருசா சிந்திக்கிறதாக இருக்கலாம். அவர்கள் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாக்களிக்கிறதாக இருக்கலாம். ஆகவே ரணில் விக்ரமசிங்கே வெற்றி அடைவாராக இருந்தால் ஸ்திரத்தன்மையும் தொடரும், லஞ்சம் ஊழலும் தொடரும். ஆகவே அதுல எதை தெரிவு செய்வீர்கள்னு கேட்டால் பெரும்பாலான ஆட்கள் வந்து தொடர்வதுதான், பொருளாதார ஸ்திரத்தன்மை தொடர்வதுதான் சிறப்பாக இருக்கும் என்று தான் முடிவெடுப்பார்கள் என்று தான் நான் நினைக்கின்றேன். இப்போ சஜித் பிரேமதாசா வந்தான்னு சொன்னால் இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட ரீதியான ஒரு பேலன்ஸ் தான் ஏற்படும் என்று தான் நான் நினைக்கின்றேன். முழுமையாக ட்ராக் மாறி வேறொரு தளத்துக்கு இலங்கை செல்லும் என்று நான் நினைக்கல. என்று அவருக்கு பின்னால் இருக்கின்ற ஆட்கள், அவருக்கு பொருளாதார ஆலோசனை வழங்குகின்ற ஆட்கள் எல்லாரும் வெஸ்டை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அடிப்படையாக கொண்டு அந்த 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 கலாச்சாரத்திலிருந்து வந்தவர்களாக இருக்கிறார்கள். அதன் காரணமாக முழுமையான ஒரு ட்ராக் மாற்றத்துக்கு இடமளிப்பார்கள் என்று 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 நான் நினைக்கல. அவர் ரணில் விக்ரமசிங்கோடு ஒப்பிடுகின்ற போது ஊழல், லஞ்சம் போன்றவற்றுக்கு எதிரான சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம். அதுவும் குறிப்பாக ஜன ராஜபக்சேகளுக்கு எதிரான சில நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். எனில் ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சேகளுக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்தாருன்னு சொல்லி நான் நினைக்கல. ஆகவே நான் இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கிறதாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்க வெற்றி அடைவாராக அடைவாராக இருந்தால் இப்ப இருக்கின்ற சூழ்நிலை அப்படியே தொடர்ந்து நடைபெறும். அனுரகுமார திசாநாயக்க வெற்றி அடைவாராக இருந்தால் இலங்கை பாரதூரமான மாற்றங்களை எதிர்கொள்ளும். அது நீண்ட காலத்துல இலங்கைக்கு அச்சுறுத்தலாக அமையலாம். சஜித் பிரேமதாச வெற்றி அடைவாராக இருந்தால் மத்திய மட்டத்திலான ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலாம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்திருக்கக்கூடிய முக்கியமான விடயங்களோடு இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலினுடைய பிரதிபலிப்புகளும் அதனுடைய தன்மைகளும் எவ்வாறு எதிரொலிக்க இருக்கின்றன, தென்னிலங்கையின் அரசியல் களத்தில் மூன்று பிரதான வேட்பாளர்களில் மக்களினுடைய தெரிவுகள் யாரை நோக்கி செல்லப் போகின்றன என்கின்ற மிக முக்கியமான ஆளுமை மிக்க கருத்துக்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழ்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.